நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மதுரை மாநகராட்சி தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அங்கன்வாடி மையத்தை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். சோழவந்தானில் தொடர் மழை காரணமாக சாலையின் நடுவே ஏற்பட்ட முழங்கால் அளவு பள்ளத்தை ஒரே நாளில் சரி செய்த நெடுஞ்சாலைத்துறையினருக்கு பொதுமக்கள் மற்றும் மாணவிகள் பாராட்டு. காலணி வீச்சு விவகாரத்தை முடித்து வைத்தது உச்சநீதிமன்றம். தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கோரிய மனு மீது காலணி வீசிய ராகேஷ் கிஷோரை மன்னித்து விடுவிக்க தலைமை நீதிபதியே கூறிவிட்டார். எனவே இந்த விவகாரத்தில் மேல் நடவடிக்கை தேவையில்லை என்று கருதுகிறோம் என அடுத்த தலைமை நீதிபதியான சூரியகாந்தி அமர்வு கருத்து. எட்டாவது ஊதிய குழு உறுப்பினர்கள் நியமனத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியும் பிரஸ் கவுன்சில் தலைவருமான ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைவராக நியமனம். பகுதி நேர உறுப்பினராக ஐ I am Bengaluru பேராசிரியர் புலக் கோஸ் நியமனம். உறுப்பினர் செயலாளராக ஐ ஏ எஸ் அதிகாரி பங்கஜ் ஜெயின் நியமனம் என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.